இப்போ ரீசெண்டாக ஒரு 2 முருகன் கோயில் போயிட்டு வந்தீங்க சாமி. அதை பற்றி என்கிட்ட நிறைய நேரம் பேசிட்டு இருந்தீங்க. அந்த 2 முருகன் கோயிலோட அருமை பெருமைகளை நம்ம உறவுக்கு சொல்லு.
ஒரு ஜாதகத்தில் ஒருவர் என்ன உயரம் அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த கோவில் வந்து ரொம்ப அதிசயமான கோயிலாக நான் பார்க்குறேன். முருகனும் கருப்பராயனும் இணைந்து செயல்படுறாங்க.
ஓ!
சின்ன முருகன் தான், அப்படி பார்க்கறதுக்கு அப்படியே கண்கொள்ளா காட்சி. இந்த தீர்த்தத்தில் குளிச்சிங்கன்னா என்னவோ புதுசாக பிறந்து வந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
அந்த கோயிலில் போய் குளிக்கும் பொழுது தயவு செய்து உங்களுக்கு பொருளாதார மேன்மை, உங்கள் குழந்தைகளின் கல்வி, என்னை அறியாமல் நான் நின்ற நாள் முருகனோடு பேசி கொஞ்சி குழாவி விளையாண்டு இதெல்லாம் இந்த இடத்தில் நடக்கும். நீங்க இந்த உலகத்துல என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு வளம் மாறியே தீரும்.
இன்னொரு கோயில் ஒன்று சொல்லியிருந்தீங்க சாமி, அதுவும் சொல்லியிருந்தீங்க.
நம்ம நாகர்கோயில் பக்கத்துல தக்கலை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல
ஆமாம்.
முதல் திருமணம் ஏதேனும் தோல்வியில் முடிந்து இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருந்தால் அந்த கோவில் உங்களுக்காக கை கொடுக்கும். இரண்டாவது திருமணம் அமையாமல் தேடிக்கொண்டிருப்பவர்கள் அனைவரும் செல்ல வேண்டிய ஒரு கோவில்னா
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி.
இப்போ ரீசெண்டாக ஒரு 2 முருகன் கோயில் போயிட்டு வந்தீங்க சாமி. அதை பற்றி என்கிட்ட நிறைய நேரம் பேசிட்டு இருந்தீங்க. நம்ம எப்பயுமே சொல்கிறது தான் சாமி, என்கிட்ட பேசுறது கூட பரவாயில்ல, நம்ம உறவுகளுக்கு முதல்ல சொல்லுங்கள் அந்த கோயிலோட அருமையை பற்றின்னு சொன்னேன். வாங்க இந்த வட்டம் கண்டிப்பாக சொல்லிடலாம். நீங்கள் அந்த 2 முருகன் கோயிலோட அருமை பெருமைகளை நம்ம உறவுகளுக்கு சொல்லுங்கள்.
சாமி ஃபஸ்ட்டு கோயில் வந்து மாவூற்று வேலப்பர், தேனி ஆண்டிப்பட்டியில் இந்த கோயில் இருக்குது.
ம்.
தேனியிலேருந்து ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டியிலேருந்து மாவூற்று வேலப்பர். அதாவது வேலப்பர் கோயிலுக்கு போகணுன்னு சொன்னால் கொண்டே விட்டுருவாங்க. இந்த மாவூற்று வேலப்பருங்கிறது முழு பேர். அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஆனால் போர்டெல்லாம் வச்சுருக்காங்க, மாவூற்று வேலப்பர் செல்லும் வழி அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க.
ம்.
மாவூற்று வேலப்பர் வந்து சாமி குரு முடக்கத்துக்காக நம்ம கொடுப்போம், பல பேர்த்துக்கு வந்து கொடுத்துருப்போம்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் ஒருவர் என்ன உயரம் அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய ஒரே கிரகம் குருதான். குருதான் சாமி ஒரு ஜாதகத்தை சூட்சமாக இயக்கிட்டு இருப்பார். நான் வந்து குரு வந்து எப்படி பார்க்குறேன்னா ஒரு விளை நிலத்தில் தண்ணீர் மாதிரி பார்க்குறேன். இதை வந்து நம்ம ஏற்கனவே குரு முடக்கத்தில் அதை பற்றி பேசியிருக்கேன், இருந்தாலும் அதை சொல்கிறேன். பயிர் 2 அடி இருக்குது, தண்ணி 4 அடி இருக்குன்னா பயிர் அழுகிடும். பயிர் 2 அடி இருக்குது, தண்ணியே இல்லை அப்படின்னா பயிர் காஞ்சி போயிடும். அந்த பயிர் எந்த அளவுக்கு செல்வ செழிப்பாக வளரணும் அப்படின்னா அதற்கு தண்ணீர் எவ்வளவு முக்கியமோ, ஒரு ஜாதகம் செல்வ செழிப்பாக இருப்பதற்கு குரு கிரகம் மிக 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 முக்கியமான விஷயம். குரு பாதிப்பு அப்படின்னா மாவூற்று வேலப்பர் தான். நான் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் இந்த மாவூற்று வேலப்பர் அப்படிங்கிறத கொடுத்துருப்பேன். இந்த கோவில் வந்து ரொம்ப அதிசயமான கோயிலாக நான் பார்க்குறேன் சாமி. இந்த மாவூற்று வேலப்பர் கோவிலில் சாமி முருகனும் கருப்பராயனும் இணைந்து செயல்படுறாங்க.
ஓ!
நம்ம ஏற்கனவே வந்து குளஞ்சியப்பர் பார்த்தோம். அங்கே முனீஸ்வரனும் முனியப்பனும் முருகனும் இணைந்து செயல்படுறதை பார்த்தோம்.
ம்.
ஆனால் இந்த கோயிலில் சாமி கருப்பராயன் இருக்கிறார். கீழே ஒரு சின்ன ஒரு மலை, அப்படி மேலே ஏறினீங்கன்னா மாவூற்று வேலப்பர்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு வருஷம் நியூ இயருக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அந்த ஊர் மக்களே கூடி ரொம்ப சிறப்பாக இதை கொண்டாடுறாங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு கோவில். நீங்கள் போகும் பொழுது ஒரு சின்ன ஒரு நீரோடை ஒன்று வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த நீரோடைக்கு பக்கத்தில் இவர் இருப்பார், கருப்பராயன் இருப்பார். நீங்கள் அப்படியே போனீங்கன்னா ஒரு 100-150 படிக்கட்டு தான் இருக்கும். ஒரு சின்ன ஒரு மலை. மேலே ஏறினீங்கன்னா அப்படியே முருகன் அப்படி அழகான ஒரு ஒரு வடிவம், அப்படியே ரொம்ப சின்ன முருகன் தான். அப்படி பார்க்குறதுக்கு அப்படியே கண்கொள்ளா காட்சி. மா ஊற்று அப்படின்னா அந்த மாமரத்துக்கிட்ட இருந்து அந்த ஊற்று ஆரம்பிக்கும் சாமி. இந்த ஊற்று எங்கிருந்தோ வருவதெல்லாம் இல்லை, அந்த ஊற்று அங்கேருந்து ஆரம்பிக்கிறது. மாமரத்தின் வேரில் அந்த ஊற்று ஆரம்பிக்கும். அதனால தான் மா ஊற்று வேலப்பர் அப்படின்னு அவருக்கு பேர். மாமரத்துக்கு அடியிலேருந்து அந்த ஊற்று ஆரம்பிக்கிறதுனால. இந்த தீர்த்தத்தில் குளிச்சிங்கன்னா என்னவோ புதுசாக பிறந்து வந்த மாதிரி இருக்கும்.
ஆ, சூப்பர் சாமி.
ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து அந்த உடம்புல இருக்கக்கூடிய கண் பார்வை, இந்த தேவையில்லாத கெட்ட சக்திகள், தேவையில்லாத நமக்கு வரக்கூடிய நோய்களெல்லாம் இதில் வந்து தவிர்க்கப்படுது. இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு நல்லா குளிக்கிறதுக்கு நல்ல இடம் இருக்குது. அப்படியே சும்மா தண்ணியில் போய் கை வச்சிங்கன்னா அப்படியே ஜில்லுன்னு இருக்கும் தண்ணி.
ம்.
அப்படி குளிச்சு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், டேங்கப்பா அப்படியே தண்ணி அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும்.
நானே தேனி தான் சாமி. இது வரைக்கும் நான் அந்த கோயிலுக்கு போனதில்லை. இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் போய் பார்க்கணும்.
நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் எல்லாம் போனீங்கன்னா கொண்டாடுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா. நான் தீர்த்த தொட்டிலாம் அடிக்கடி போகிற கோயில், நம்ம ஊருக்கு போகிற வழியில் இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு நானே போனதில்லை. கண்டிப்பாக போயிட்டு வரேன்.
இல்லை, அவர் என்கிட்ட 2 முறை சொல்லியிருக்கார், சாய் செந்தில் சார் ஒரு நாளைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு அந்த கோயில் நிர்வாகம் 2 முறை கேட்டிருக்கு.
நிச்சயமா சார்.
நான் அந்த கோயிலுக்கு 2 முறை சென்றிருக்கிறேன். 3வது முறையும் போகிறக்கு இருக்கிறேன். அந்த கோயிலில் போய் குளிக்கும் பொழுது தயவு செய்து சோப்பு ஷாம்பெல்லாம் போட்டு குளிச்சிடக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
இதை வந்து எந்த தீர்த்தத்தில் போய் நீராடினாலும் சரி, அந்த பம்பையில் குளிக்கும் போது நான் பல பேர்த்த போய் பார்த்துருக்கேன். கோயில் குளங்களில் போய் ஷாம்பு போட்டு குளிப்பது, சோப்பு போட்டு குளிப்பதெல்லாம் இருக்கக்கூடாது. அது நீராடுவது, குளிப்பது அல்ல.
அது குளமா சாமி? அங்கே இருக்குது குளம் தானா?
இல்லை குளம் இல்லை சாமி, அப்படியே ஊற்று மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும்.
ஓகே ஓகே.
ஒரு இடத்துல தண்ணி தேங்கி அந்த ஊற்று அப்படியே போயிட்டுருக்கு.
ம்
முதல்ல போய் அந்த தண்ணியில் போய் குளிச்சிருங்க. போய் தண்ணியில் போய் குளிச்சுட்டு நல்ல வசதி இருக்குது குளிக்கிறதுக்கு.
ம்
குளிக்கிறது அப்படிங்கிறத நம்ம நடைமுறையில் சொல்கிறோம், நீராடுங்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
போய் நீராடினீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. வந்துட்டு அங்கே அப்படியே மேலே ஒரு சிவன் இருப்பார். நல்லா நெத்தி நிறைய திருநீர் வச்சுக்கிட்டு முருகனை போய் பார்த்து வழிபடுங்க. முருகனுக்கு அபிஷேகம் செய்வது அந்த கோவிலில் மிக மிக சிறப்பு. குருமுடகத்துக்கு பல பேர்த்துக்கு நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, மாவட்ட வேலப்பருக்கு போய் அபிஷேகம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் நம்பர் நம்ம கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க கோயிலை தொடர்பு கொண்டு கோயிலுக்கு போய் முன்னாடி அபிஷேகத்துக்கு புக் பண்ணிட்டா பண்ணி கொடுத்துட்றாங்க. கோவில் வந்து காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் மட்டும்தான் திறந்திருக்கும். ஏன்னா காட்டுக்குள்ளே இருக்க கோவில். அதனால் 6 மணிக்கு மேலே நைட் 8 மணி வரைக்கும்லாம் அந்த கோயில் இருக்காது. மாலை 6 மணியோடைய அந்த கோவில் நடை சாற்றப்படுகிறது. அதனால் அதுக்குள்ளே போய்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நீங்கள் சொந்த வாகனத்தில் போனால் எப்போ வேணால் போய்க்கலாம். கொஞ்சம் பேருந்து வசதி அடிக்கடி கிடையாது. ஆண்டிப்பட்டியிலேருந்து அந்த கோயிலுக்கு பேருந்து ரொம்ப லிமிட்டெடு பேருந்து தான் இருக்குது. அதனால் உங்கள் சொந்த வாகனத்தில் போகும்போது நீங்கள் தாராளமாக போய்க்கலாம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கோயில் திறந்துருக்கு. இடையில வந்து நிறைய சாற்றப்படுவதெல்லாம் கிடையாது. மதியானம் இந்த 12 மணிக்கு சாத்துறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் போய் எப்போ வேணாலும் போய் தாராளமாக சாமி கும்பிட்டுக்கலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாவூற்று வேலப்பரை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபடுவது, வியாழக்கிழமை அன்று வழிபடுவது, இந்த 2 நாட்களும் மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், இந்த நட்சத்திரங்களில் வழிபடுவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். முருகன் வந்து தனியாக தான் இருப்பார், வள்ளி தெய்வானை சமேத கிடையாது. ஏன்னா அவர் குழந்தை வேலப்பராக அங்கே இருக்கிறார். அதனால் குழந்தை வேலப்பர் பூம்பாறையில் எப்படியோ அதே மாதிரி இங்கேயும் இருப்பார். நீங்கள் வந்து பல பேர் இந்த கோவிலை கேள்விப்பட்டிருப்பதற்கு வாய்ப்பில்லை, பல பேர் சென்று பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை. நாம் இப்போ அந்த ஜோதிடத்தில் எடுத்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து அந்த கோவில் நன்றாகவே இருக்கிறது. அங்கே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நிறைய மக்கள் வர்றாங்க, சாமி வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க அப்படின்னு உலக மக்கள் அனைவரும். ஏன்னா எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச கோவில்கள் அப்படின்னா ஆறுபடை வீடுகள் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் ஆறு படைக்கு மாலை போடுறீங்க, ஆறு படைக்கு போயிட்டு வந்துடுறீங்க. நமக்கு தெரியாத சில சக்தி வாய்ந்த முருகன் கோவில் எல்லாம் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ இந்த மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார மேன்மை, உங்கள் குழந்தைகளின் கல்வி, உங்கள் தந்தையாரின் உடல் நலம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதே போல் கீழே இறங்கி வரும் பொழுது கருப்புராயனுக்கு மாலை போட வேண்டும்.
ம்.
அங்கே வந்து கருப்புராயன் சிலை இருக்குது. அந்த கருப்புராயனுக்கு ஒரு மாலை போட்டு அங்கே வந்து கருப்பு கலரில் ஒரு பொட்டு கொடுப்பாங்க. திருஷ்டி நீக்கிறதுக்கு ஒரு பொட்டு கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து அங்கே அந்த கோயிலில் வழக்கமாக அதை கொடுக்குறாங்க.
ம்.
கருமை நிறத்தில் தர்ப்பையிலேருந்து ஒரு பொட்டு எடுத்து நம்ம கொடுக்குறாங்க. அதை அங்கே போனீங்கனாலே வச்சு விடுவாங்க. அதை வச்சுக்கிட்டு ரிட்டர்ன் வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் எதிரி, பொருளாதார போட்டியில் இருக்கக்கூடிய எதிரிகள், இதெல்லாம் வந்து தடைகள் நீங்கிறதுக்கு இந்த கோவில் மிக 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 அற்புதமான ஒரு அருமருந்து.
ம்.
அப்படியே முருகன் சிரிக்கிறார் சாமி. அப்படியே போய் பார்த்தீங்கன்னா முருகன் அப்படியே சிரிப்பார். நீங்கள் அப்படியே பார்க்கலாம், முருகன்கிட்ட பேசலாம். ரொம்ப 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 கூட்டம் குறைவாகத்தான் இருக்கும். ரொம்ப பெருசாக கூட்டம்லாம் இருக்காது. எல்லாரும் கிருத்திங்கன்னா பழனிக்கே போகிறோம், பழனி முருகனையே போய் சூழ்ந்துக்கிறீங்க. இப்படிங்கிறக்குள்ள இழுத்து விட்டுறாங்க. நீங்கள் வந்து பெரிய கோயில்களுக்கு போகும்போது சாமி அவங்களும் என்ன பண்ணுவாங்க, கட்டுக்கடங்காத கூட்டம் வரும் பொழுது முருகனை முழுமையாக பார்க்க முடியாது. மாவூற்று வேலைப்பெல்லாம் போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நின்று, என்னப்பா சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, சந்தோஷமா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா, முருகனோடு பேசி கொஞ்சி குழாவி விளையாண்டு முருகனோடு முருகனாக மனமுருகி பாடுவது, மனமுருகி ஒன்றி போவது, நிற்பது, இதெல்லாம் அந்த இடத்தில் நடக்கும். ஒரு பெரிய ஆச்சரியம்.
ம்.
நான் போய் பார்த்தேன் அந்த கோவில். நான் போய் அப்படியே நின்ட்டேன் கொஞ்ச நேரம், என்னை எறியாமல் நான் நின்ற நாள். அப்போ இந்த வேலோட தான் மோமோல அந்த கோயிலுக்கு போகிறேன். போய் நிற்கிறேன், நின்று நின்று பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவரும் பார்த்துக்கிட்டே இருக்கார், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரெண்டு பேரும் பேசவே இல்லை. நான் எதுவுமே கேட்கல அவர்கிட்ட. நின்று அப்படியே அந்த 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 ஒரு திருமேனி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவ்வளோதான், எதுவுமே தோண மாட்டேங்குது எனக்கு. நல்லா இருக்கியான்னு கேட்கறது கூட தோணலை.
அப்படியே ஒரு 10 நிமிஷம் கழித்து அவர் வந்து சுவாமி அப்படின்னாரு. அப்புறம் தான் சுயநினைவே வந்தது. ஓ, நம்ம இவ்வளோ நேரம் மெய் மறந்து வச்சிருக்கோமா. நம்ம ஒரு அழகான ஒரு குழந்தையை எடுத்து கொஞ்சும் பொழுது நமக்குள்ள ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி ஒன்று வரும் பாருங்க சாமி. அந்த குழந்தைய எடுத்து அந்த குழந்தைய கொஞ்சும் பொழுது அந்த குழந்தை சிரிக்கிறது, அந்த குழந்தை விளையாட்டுத்தனமாக ஏதாவது ஒன்று செய்கிறது, நம்மை அறியாமல் ஒரு 10 நிமிஷத்தை நம்ம மறந்துடுவோம் அந்த உலகத்தில். நான் சொன்ன மனுஷனுக்கு 1008 கவலை இருக்கும், எல்லாருக்கும் கவலை உண்டு, எல்லா மனிதனுக்கும் பிரச்சனை உண்டு. ஆனால் ஒரு குழந்தையோட விளையாண்டிங்கன்னா அந்த கவலையெல்லாம் மறந்துடும் சாமி. ஒரு குழந்தைய பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த குழந்தை பண்ணுற சேட்டைகள், அந்த குழந்தை முகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கவலை காணாமல் போயிடும். இந்த மாதிரி நீங்கள் மாவுற்று வேலை போகிற போய் அந்த குழந்தை முகத்தை போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுடைய கவலை காணாமல் போயிடும் சாமி. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இந்த உலகத்தில் என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி எல்லாத்தையும் மறந்து அவரை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
ஒரு நின்று பாருங்கள் ஒரு 10 நிமிஷம். அப்படியே அருமையாக பழமையான கோவில், ரொம்ப ரொம்ப பழமையான கோவில், அருமையான நிர்வாகம், அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், கனிவான ஒரு வரவேற்பு, போகிற எல்லாரையும் கனிவான ஒரு வரவேற்பு, எல்லா மக்களையும் சிறப்பாக பாவிக்கிறாங்க. ரொம்ப பெரிய ரஷ்டெல்லாம் கிடையாது. ரொம்ப விசேஷ நாட்களில் போனால் இப்போ கொஞ்சம் கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாதாரண நாட்கள்லாம் ரொம்ப கூட்டம் குறைவு. போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு வளம் மாறியே தீரும். ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
தேனி ஆண்டிப்பட்டியில் இந்த கோயில் இருக்கிறது.
இந்த கோயிலுக்கு போகிறப்ப நம்ம என்னென்ன பொருட்கள் கொண்டு போகணும் சாமி?
சாமி அபிஷேக பொருட்கள் வாங்கிட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு அபிஷேகம் தான் அங்கே.
ம்.
கருப்பராயனுக்கு கட்டாயம் மாலை.
ம்.
நல்லா ஒரு மலரில் மாலை கட்டி கருப்பராயனுக்கு போட்டு கருப்பராயனை கூப்பிடுங்க. கருப்பா நீ வா, எனக்கு வழிதுணையாக நீ வா அப்படின்னு கூப்பிடுங்க. ஏன்னா 18ஆம் படியிலும் கருப்பன் தான்.
ம்.
கருப்பராயனை துணையாக கூப்பிட்டீங்கன்னா சாமி உங்களுக்கு வேறு எந்த துணையுமே வேண்டாம். நீங்கள் வந்து நீ முன்னாடி நான் நடக்கிறேன், எனக்கு முன்னாடி நீ நட அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி குதிரையில் வருவார் சாமி.
ம்.
நம்பணும் சாமி, கடவுள் என் முன்னாடி வராருன்னு நான் நம்பணும். நம்பினா எல்லா தெய்வமும் காப்பாற்றும். நம்பினா தெய்வம் காப்பாற்றிடும். இந்த சந்தேகத்தில் போய் சாமி கும்பிட்றான் பாருங்க, அவனை எந்த தெய்வமும் காப்பாற்றாது.
ம்.
தந்தையார் யார் என்பது தாயார் சொல்லித்தான் தெரியும். யாருக்குமே இவர் தான் என் தாய், இவர் தான் என் தந்தையார்னு தெரியாதுல்ல. ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்குறாங்க, அந்த குழந்தைக்கே தெரியாமல் வளர்க்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா.
இந்த உலகத்தில் பிறந்த எந்த குழந்தைக்குமே இதுதான் தன் தாய், இதுதான் தன் தந்தை அப்படின்னு உறுதியாக தெரியாது. நம்பணும், இவங்க தான் என் அம்மா, அம்மா சொன்னாங்க இவர் தான் அப்பா. அப்பாவை எப்படி நம்புகிறோம்? என்னைக்கா சந்தேகப்பட்டிருக்கோமா?
ம்.
இவர் என் அப்பாவா இல்லையா அப்படின்னு யாராவது சந்தேகம் வருதா? இல்லை. ஏன்? எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. தெய்வத்தை தாய் தந்தையர் போல் எவன் நம்புகிறானோ அவனை இறைவன் காப்பாற்றுவார்.
ம்.
எவன் சந்தேகப்படுகிறானோ அவன் சாகிற வரைக்கும் சந்தேகப்பட வேண்டியதான். இந்த திருவிளையாடல் படத்தில் ஒரு இடத்துல ஒரு டயலாக் ஒன்று வரும், சடலத்துடன் பிறந்தது சந்தேகம், அது என்று தீரப்போகிறது அப்படிம்பார் நக்கீரர். கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணுறது உன் வேலை கிடையாது. அவர் இருக்கிறார் நம்புனா கோயிலுக்கு போ, இல்லைன்னு நம்பினா உன் வீட்டில் இருக்கு, அவ்வளோதான்.
ம்.
நம்பினார் கெடுவதில்லை. 4 மறை தீர்ப்பு. இதுவரைக்கும் நம்பின யாரையும் முருகன் கைவிட்டதே இல்லை.
ம்.
சாமி, நீங்கள் நம்புறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, போகாதீங்க, உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை. நீங்கள் கோயிலுக்கு போகலன்னா முருகன் ஏன்னு கேட்க போகிறதில்ல. போனவனை அவன் காப்பாற்றுறான், அதான் விஷயம்.
ம்.
நான் நம்பி போனேன், முருகன் என்னை காப்பாற்றுறான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம்.
நான் இன்றைக்கும் முருகா என் வார்த்தையெல்லாம் முன் வார்த்தையாக இருக்கட்டும். ஜோடத்தின் கடவுள் முருகன், முருகன் தான் ஜோடத்துக்கு வாக்கு பலிதம் அவர்தான், அவர்தான் செவ்வாய். இன்றைக்கும் காலையில் உட்காந்து முதல் ஜோதிடம் சொல்லும் பொழுது, முருகா நீ என்ன நினைக்கிறியோ சொல்லு, என் வார்த்தை பொய்யாகலாம், உன் வார்த்தை பொய்யாகாது. முருகன் வார்த்தை பொய்யாகாது சாமி. முருகன் சொல்ல நினைச்சானா சொல்லிடலாம்.
ம்.
நான் தான் சொல்கிறேன், முருகா என் நாக்கில் உட்காந்து என்ன சொல்ல நினைக்கிறேன் நீ சொல்லிடு, நான் சொல்ல ஆசைப்படவில்லை, நீ என்ன சொல்றியோ சொல்லு, அவ்வளோதான். இன்னைய வரைக்கும் பல மக்களை நாம் காப்பாற்றியதற்கு எம்பெருமான் முருகனே காரணம்.
நிச்சயமா.
நான் அவனை என்னை விட அதிகமாக நம்புகிறேன், அவ்வளோதான். நம்பிக்கை தான் சாமி வாழ்க்கை. என் மனைவியை நான் நம்பணும், என் குழந்தையை நான் நம்பணும், என்னுடைய மேனேஜரை நான் நம்பணும், என்னுடைய நண்பனை நான் நம்பணும். என் நண்பன் என்கிட்ட நல்லா தான் இருக்கான், அந்த பக்கம் போய் எனக்கு துரோகம் பண்ணுறானோ அப்படின்னு நான் நினச்சிட்டேன்னா அவன் எனக்கு நண்பன் இல்லை. என் மனைவி எனக்கு துரோகம் செய்கிறாளோ அப்படின்னு நினச்சிட்டேன்னா அவள் என் மனைவி அல்ல. என் தந்தையார், இவர் என் தந்தையார் இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டேன்னா அவர் என் தந்தையார் இல்லை. கடவுள் என்னை காப்பாற்றவில்லை என நினச்சிட்டேன்னா அவன் கடவுள் இல்லை. கடவுள் காப்பாற்றுவார் என ஆத்மார்த்தமாக நம்புங்கள், கடவுள் காப்பாற்றியே தீர்வார். என்னெல்லாம் காப்பாற்றினார் சாமி. நான் இன்னைக்கு தின்னுக்கிட்டு இருக்க சோறுலாம் அந்த ஆள் போட்டது தான்.
ம்.
நான் இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க சாப்பாடு, நான் வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே முருகர் கொடுத்ததான். கடவுளை எந்த அளவுக்கு நம்பணும்னா உங்களை விட ஒரு படி உயர்வாக கடவுளை நீங்கள் நம்ப வேண்டும். நம்பாதவனை பற்றி கவலைப்படாதீங்க சாமி. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய இடத்துல நீங்கள் இல்லை. உங்களுக்கும் கடவுளுக்கும் என்ன உறவு, அதான் விஷயம். கல்லான உருவமும் கனிவான உள்ளமும் உருவான சதுர்வேதனே அப்படிம்பார் கண்ணதாசன். என்னங்க அப்படின்னா, கல்லான உருவம், கனிவான உள்ளமா அதுக்குள்ள நினச்சி பாருங்க. கண்ணதாசன் சொல்றாரு இதை, கல்லான உருவமும் கனிவான உள்ளமும் உருவான சதுர்வேதனே அப்படிம்பார். எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுங்களா? அந்த கல்லான உருவத்துக்குள்ளும் ஒரு கனிவான ஒரு மனம் இருக்கிறது. அந்த மனதை நம்புங்கள், முருகன் உங்களை காப்பாற்றுவான். அதான் விஷயமே. மாவூற்று வேலப்பர் அருமையான கோவில். வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் பாருங்க என்ன நடக்குதுன்னு, அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க.
நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி. இன்னொரு கோயில் ஒன்று சொல்லிருங்க சாமி, அதுவும் சொல்லிருங்க.
சாமி, திருவனந்தபுரத்துலேருந்து வரும்பொழுது நம்ம நாகர்கோயில் பக்கத்தில் தக்கலை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் குமாரசாமி கோவில் அப்படின்னு கோயில் சாமி.
ஆமாம்.
அந்த கோயிலுக்கு வந்து போயிருந்தேன் நான். இந்த விடுமுறையில் கொஞ்சம் அதிகமாக கோயிலுக்கு போனது ரொம்ப சிறப்பு. அதில் அந்த ஒரு கோயில் சாமி. அங்கே தான் சாமி வள்ளியை வந்து முருகன் கல்யாணம் பண்ண இடம் அந்த இடம் தான்.
ம். ம்.
இன்றைக்கும் அங்கே வந்து குறமகள் வள்ளி, குரத்தி தானே வள்ளி.
ம்.
அங்கே வந்து மலை இருக்கிற சாமி. அந்த மலையில் வந்து அந்த மலைவாழ் மக்கள் இன்றும் வாழ்கிறார்கள். அவர்கள் வந்து இன்றும் சீர் கொண்டு வருகிறார்கள் முருகனுக்கு. அங்கே தான் ரொம்ப வயதான தோட்டம்லாம் போட்டு வள்ளி போய் ஏமாத்துறாருல, வயசான தோட்டத்தில் போய் அண்ணங்கிட்ட ஹெல்ப் கேட்டு யானையை மூலியமாக துரத்த விட்டு இவர் வந்து இது பண்ணி இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார்.
ம். ம்.
இந்த முதல் திருமணம் பாதிக்கப்பட்டு இரண்டாவது திருமணம் நடைபெறாமல் இருப்பவர்கள், இப்போ முதல் திருமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கோம், மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்கோம், அமைய மாட்டேங்குது. இரண்டாவது வாழ்க்கையாவது எனக்கு சிறப்பாக அமையுமா? ஏன்னா பல பேருக்கு என்ன பிரச்சனைனா, முதல் வாழ்க்கையே போராட்டத்தில் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது ஒரு வாழ்க்கை வேணுமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை இரண்டாவது திருமணம் அமைந்தால் நான் மீண்டும் பாதிக்கப்பட்டுருவனோ அப்படின்னு பயம் இருப்பவர்கள், இரண்டாவது திருமணம் நடைபெறுவதற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், இரண்டாவது திருமணம் அமையாமல் தேடிக்கொண்டிருப்பவர்கள் அனைவரும் செல்ல வேண்டிய ஒரு கோவில்னா அது குமாரசாமி கோவில். ஏன்னா அங்கே முருகன் வள்ளியை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், இன்னைக்கும் அவர்கள் சீர்கொண்டு வருகிறார்கள். வள்ளி வாழ்ந்த இடம் மலை மேல் இருக்கிறது. அந்த கோயிலே மலை அடிவாரத்தில் இருக்கும். ஒரு பாறை, அந்த பாறையை குடைந்து அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. பெரிய மலை, அந்த மலையை குடைஞ்சு தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. முருகன் 6 அடிக்கு இருப்பார் சாமி.
ம்.
நிற்கிற கோலம் பார்த்தீங்கன்னா 6 அடிக்கு முருகன் நிற்பார். அந்த அளவுக்கு உயரத்தில் முருகனை நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை சாமி. அவ்வளோ உயரமாக முருகன் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். அங்கே வந்து வள்ளி மட்டும்தான் இருப்பாங்க, தெய்வ யானை கிடையாது. ரொம்ப அருமையான கோவில், கூட்டமே இல்லாத ஒரு கோவில். அப்படியே போய் பார்த்தா இந்த உடலும் மனமும் ஒன்றி நிற்கிறது அந்த கோவிலில். அமைதின்னா அமைதி, அப்படி ஒரு அமைதி, ரொம்ப அமைதியான ஒரு கோவில். அந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா இந்த இரண்டாவது திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் இதெல்லாம் வந்து சரியாகுது. இதை வந்து நம்ம போயிட்டு வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த கோயில் இப்போ கொடுத்துட்ருக்குறோம். ஏற்கனவே அந்த கோயில் கொடுத்துருக்குறோம், ஆனால் நான் போனதில்லை.
ம்.
ஏற்கனவே அந்த கோயிலெலாம் கொடுத்து பார்த்துருக்கோம், ரிசல்ட்டெல்லாம் இருக்குது, ஆனால் நான் போனதில்லை. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போயிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப நிறைவாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. போய் அமைதியாக உட்காந்தா அப்படியே தியானம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். எந்த விதமான சத்தமும் இல்லாமல் ஒரு வண்டுகளின் ரிங்காரத்தோடு, பட்டாம்பூச்சி பறக்கும் சத்தத்தோடு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு கோவில். அனுசம் நட்சத்திரத்தில் தான் முருகன் அங்கே வள்ளியை கரம் பிடிக்கிறார். அனுசம் நட்சத்திரத்தன்று போய் வழிபடுவது மிக மிக சிறப்பு. அனுசம் நட்சத்திரத்துக்காரங்க போய் வழிபடுவது மிக மிக சிறப்பு. அனுசம் நட்சத்திரத்தில் இரண்டாவது திருமணம் செய்வதே சிறப்பு. இரண்டாவது திருமணம் அனுசத்தில் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது. ஏன்னா வள்ளியை முருகன் அங்கே அனுச நட்சத்திரத்தன்று தான் திருமணம் செய்து கொள்கிறார். இன்றும் அனுச நட்சத்திரத்தன்று அங்கே வள்ளி திருமணம் நடைபெறுகிறது. தெய்வ யானை எப்படி திருப்பரங்குன்றம் திருமணம் செய்து கொள்கிறாரோ அதே போல் இரண்டாவது திருமணம் நடைபெற்ற கோயில் அது. அந்த மாதிரி எந்த இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். முதல் மனைவி இருக்கும்போதே ரெண்டாவது கல்யாணம் வேணும்லாம் போயிடாதீங்க. கோவப்பட்டு தலைவர் வேலைகளை எடுத்து சொல்லிட போகிறாரு.
ம்.
அவர் கடவுள், அவர் பண்ணிக்கலாம்.
ம்.
நம்ம போய் அதையே முயற்சி பண்ணி பார்க்கக்கூடாது. சாமி சொல்லிட்டாரு அப்படிலாம் கிளம்பிடக்கூடாது. முதல் திருமணம் ஏதேனும் தோல்வியில் முடிந்து இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருந்தால் அந்த கோவில் உங்களுக்காக கை கொடுக்கும். கூகுளில் போட்டால் அந்த கோயில் வருகிறது. நம்ம மேப்லேயே போட்டாலும் அந்த கோயில் வந்துடும். நேராக போயிட்டு வாங்க. திருவனந்தபுரம் வரும்போது திதி கொடுத்துட்டு ரிட்டர்ன் வரும்பொழுது, திருவனந்தபுரம் பரசுராமர் கோயிலுக்கு வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் வரும்பொழுது அந்த வழியாக தான் நீங்கள் வரணும். வரும்பொழுது அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை வரும்பொழுதே நான் வந்துடுறேன் அப்படின்னாலும் நீங்கள் நேராக வந்துடலாம். தக்கலையை தாண்டினவுடனே அந்த கோயில் இருக்கிறது, வந்து சாமி கும்பிட்டு அதன் பிறகு நேராக வந்துடலாம். கோயில் ரொம்ப எளிமையாக இருக்கிறது. ரொம்ப சின்ன கோயில் தான் சாமி, ரொம்ப பெரிய கோயிலெலாம் கிடையாது. ஆனால் ரொம்ப கலைநயமாக அந்த கோவிலை அமைத்திருக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப கலைநயமாக இருக்கிறது. முருகனை அப்படியே பக்கத்தில் நின்று அப்படி ஜோதியாக பார்க்கலாம். ஆனந்த ஜோதியாக நீங்கள் பார்க்கலாம். முருகன் அப்படியே அப்படியே செக்கச்சேவை, எனக்கெல்லாம் அப்படியே மின்னர் சாமி, அப்படியே அந்த அழகு திருமேனி. சந்தன அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க, சந்தன காப்பு போட்டிருந்தாங்க. அந்த சந்தன காப்புல முருகன் அப்படியே ஜொலிக்கிறது தெரிந்தது. நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு நீங்கள் போகும் பொழுது அங்கேயே கோயில் பக்கத்துலேயே கடை இருக்குது. அங்கே பூ வேணுமா, மலர்கள் வேணுமா எல்லாம் வாங்கிக்கலாம். நீங்கள் வேறு ஏதேனும் பழம் கனி வகைகள் வேணும்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பெரிய சிட்டிலேயே வாங்கிட்டு போயிடணும். அங்கே வந்து எண்ணெய் வாங்கி கொடுங்க அந்த கோயிலுக்கு. அந்த கோயிலில் நிறைய எண்ணெய் பற்றாக்குறைகள்லாம் இருக்குது. கோயிலுக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுங்க, எண்ணெய் வாங்கி கொடுங்கள். அந்த கோயிலுக்கு போயிட்டு அரளிப்பூ மாலை கட்டி போடுங்க. அரளிப்பூ மாலையெல்லாம் வேணால் நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு போயிடணும். அங்கே வந்து அரளிப்பூ மாலை கட்டி போடுறது முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி போயிட்டு வாங்க, வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும்.
நிச்சயமாக சாமி, 2 முருகர் கோயில் ரொம்ப பிரமாதமான முருகர் கோயில் சொல்லியிருக்கீங்க. நம்ம உறவுகள் அந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அதன் மூலம் அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்கும் சாமி. ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்ல சாமி.
நான் அறிந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. சுகமே சொல்க சாமி.